வீட்டுல ஒண்ணு என்னத்துக்கு தான் தண்டத்துக்கு இருக்குன்னு தெரியல. சும்மா இருக்கணும், இருக்கவும் முடியாம வீடு வீடா போகணும், கதை அளக்கணும், டைமுக்கு வந்து தின்னணும். வீட்டுள்ள ஒரு வேலை பாப்போம் எடுப்போம்னு ஒண்ணும் கிடையாது. 2 நாள் நல்லவள மாதிரி திரிஞ்சா மறுபடியும் பழைய குருடி கதவை திரடி நீ அதே மாதிரியே ஆயிட்டா.
இப்ப என்ன ஆயிட்டுன்னு சொல்லி எல்லா பாத்திரத்தையும் போட்டு உடச்சு வச்சிருக்கிறிய?
என்னன்னா ஆவல? வீடு வீடா கதை பேச போனா ஒரே போக்கதான் போயிடுவியோ? வீட்டுல சமைக்கணும் எடுக்கணும்னு ஒண்ணும் கிடையாதோ?
என்ன கொஞ்சம் லேட் ஆயிட்டு அதுக்கு இப்படியே போடியது? அதுவும் என் வீட்டுல வாங்கி தந்த பாத்திரத்தை போட்டு உடச்சு வச்சிருக்கிறிய, கொஞ்சம் கூட புத்தி கிடையாதா?
ஆமா, எனக்கு புத்தி கிடையாது, இவளுக்கு நல்ல புத்தி இருக்கு. அதனாலதான் இந்த மாதிரி வீடு வீடா திரிஞ்சுக்கிட்டு இருக்கியா காலையிலேயே.
ரொம்ப ரோசப்படாதுங்க. சும்மா அப்படி உடைக்கவே உங்க பாத்திரத்தை தூக்கி போட்டு உடைங்க. எதுக்கு நான் என் வீட்டுல இருந்து கொண்டு வந்த பாத்திரத்தை தூக்கி போட்டு உடைக்கிறிய?
ஆமா, கொண்டு வந்துட்டா பொல்லாத பாத்திரம் 5 பைசாக்கு தேராது. அவ்வளவு ஐயம் அந்த பாத்திரத்தை வாங்கி தந்து அனுப்பிட்டானுவ.
என் பாத்திரம்னா உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். ரொம்ப வாய் பேசாதுங்க.
அப்பவே இந்த பையனுக்கிட்ட சொன்னேன், இந்த நீலாம்பரி வேண்டாம் வேண்டானி. கேட்டானா இந்த பையன்? கேட்டுனா இதை தான் கேட்டுவேன்னு சொல்லிட்டு நின்னான். இன்னைக்கு அது நம்மளை எதிர்த்து வந்து நிக்குது.
நானும் இவியகிட்ட அப்பவே சொன்னேன், இந்த தூள் சொர்ணாக்கா கூட என்னால என்ன குடும்பம் நடத்த முடியாதுன்னு. கேட்டாவே இல்ல. தனி குடித்தன அப்பவே போலான்னு சொன்னேன். இந்த மனுஷன் என் வார்த்தையை கேட்டாவளா?
ஓஹோ, உன் பிளான் அதுதானோ? அதுதான் ஒவ்வொரு மூலையா இருந்து இருந்து போன்ல எம்மா எம்மா வீட்டை சீக்கிரம் காலி பண்ணிட்டாம்மா, கலவி அடிச்சு போட்டுட்டாம்மா நீ பேசிக்கிட்டு இருந்தியோன.
அப்பவே நினைச்சேன், நான் என் அம்மா கிட்ட பேசும்போது அங்கெங்கேயோ ஒரு நிழலாட்டம் ஓடுதேனி எலின்னு நினைச்சேன். ஆனா இந்த பூனையா இருக்குன்னு இப்ப இல்லையா தெரியுது.
யார பார்த்துன பூனைங்கிற? நானா பூனை?
ஆமா, பாவம் போல மூஞ்ச வச்சுக்கிட்டு வேவு பாத்துருக்கிறிய வேவு. நான் என் அம்மிட்ட என்ன பேசி அடிக்கேனி. ச்சே, இதெல்லாம் ஒரு பொழப்பா?
ஆஹா, இவ ரொம்ப நல்ல மனசி, என்ன பார்த்து கேக்கியா இதெல்லாம் ஒரு பொழப்பாணி. வீட்டுல ஒரு சமையல் செய்யாம வீடு வீடா வாங்கிட்டு தின்னிய நீ என்கிட்ட பார்த்து அப்படி சொல்லியா?
ஏன் அம்மா கிட்ட பேசியதை பத்தி நீங்க ஏன் பேசுறிய?
பாரு, நீ உன் அம்மா கிட்ட பேசு பேசாம போ, அதெல்லாம் என்ன பிரச்சனை கிடையாது. ஆனா எதுக்கு நான் என் முகம் வந்த உடனே இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கியா?
இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்தனா? அப்படி நான் என்னத்த சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன்? ஓஹோ, கதவுக பக்கத்துல நின்னு கேட்டு நின்னியளோ?
எனக்கெல்லாம் கதவுக்கு பக்கத்துல நின்னு கேட்கணும்னு அவசியம் கிடையாது. உன் கலவட வாயிலே நீ சத்தமா தானே சொல்லியா எல்லாத்தையுமே?
ஆமா, என் மனசுல எந்த கள்ள கபடமும் கிடையாது. அதனால நான் சத்தமா பேசினேன். உங்களை மாதிரி ரகசியமா என் மாப்பிள்ளைகிட்ட போட்டு விடணும்னு அவசியம் எனக்கு கிடையாது.
உன்னை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. போன அப்புறம்.
ஆமா, எப்பவும் இத மாதிரியே சொல்லுங்க.
என்னை பார்த்தா உங்களுக்கு கடுப்பாக தான் இருக்கும். இன்னைக்கு என் வீட்டுக்காரர் வரட்டு, நான் என்ன பண்ணின்னு பாருங்க.
என்ன அவன் சாயங்காலம் வரும்போது தானே எப்பவும் ஆக்ட் தொடங்குவா, இப்ப என்ன சீக்கிரமாவே தொடங்கிருக்கு. சீக்கிரமா இப்பவே அழுது நாடகம் போட்டாதான் அவன் அங்க வேலையும் செய்ய விடாம சீக்கிரம் வந்துரு, இங்க வந்து உங்க அம்மையை எங்கேயாவது கொண்டு விட்டுருன்னு சொல்லலாம் நடிக்கியா?
இன்னைக்கு என்ன ஆனாலும் இன்னைக்கு எப்படி என் வீட்டுக்காரர் வந்தோன்னு சொல்லி குடிக்கணும்னா உன்னை என்ன பண்ணி பாரு.
போன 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 அப்புறம் என் மவன் நான் சொல்லிதான் நம்புவான். இந்த நீலி கண்ணீர்கள்லாம் என் பையன் அடங்க மாட்டான்.
நீலி கண்ணீர் மொபைல் வரட்டு, அதுக்கப்புறம் தெரியும் யாரு நீலி கண்ணீர் வடிச்சியானி. பாத்துக்கலாம்.
தெரியும்ல, நீ அந்நியன் மாதிரி அப்பப்ப மூஞ்சிய மாத்துவா நீ. பாரு, இப்ப அழுத மாதிரி நடிச்சா இப்ப கோவ மாதிரி இருக்கியா?
நான் எதுக்கு இப்பவே தொடங்கணும்? என் வீட்டுக்காரர் வரட்டு, இன்னைக்கு எல்லாம் பேசி முடிச்சு தனி குடித்தனம் கூட்டிட்டு போயிடுறேன்.
தனி குடித்தனம் போகணும்னா நீ மட்டும் போ, நான் என் பையனெல்லாம் அனுப்ப முடியாது.
ஆஹா, ஆளை பாரு. நான் இவங்கள்ட்ட பெர்மிஷன் கேட்டேன், பெர்மிஷனு நான் கூட்டிட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கெல்லாம் யார்கிட்டையும் கேட்கணும் எந்த அவசியமும் கிடையாது. ஒழுங்கு மரியாதையா உடைச்ச பாத்திரத்துக்கு மீதி பாத்திரம் வாங்கி தரணும்.
போன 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 அப்புறம் உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சல் ஆகுது.
ஆமா, ஏன்னா எனக்கு மட்டும் இந்த மூஞ்ச பார்த்தா சந்தோஷமா இல்லையா இருக்குது? எனக்கு அதை விட எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
கிளம்பு கிளம்பு, எரிஞ்சிட்டு இருக்குன்னா தண்ணி ஊத்தி அணைச்சிரு, ஃபுல்லா எரிஞ்சிடாம.
ச்சே, கிளவிட்ட பார்த்தாலே சண்டை தான் வருது. இன்னைக்கு வர டிவிய இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு எடுக்காம விடவே மாட்டேன். யாருகிட்ட சண்டைக்கு வர்றியா? யாருகிட்ட?
போ போ, இப்பவே போய் ஆக்ஷனை தொடங்கு. அப்பதான் அவன் வரும்போது கிளைமேக்ஸ் நல்லா இருக்கும்.
பாத்துக்கலாம். இந்த கொழுப்பெல்லாம் இன்னையோட அடக்கிறேன்.
நல்லா போ. இனி போன் எடுத்து காதுல வச்சு உன் அம்மா கிட்ட ஓது. போனா போ. எங்க இருந்து தான் கூட்டிட்டு வந்தானம்மா. நம்ம ஒண்ணு சொன்னா ஒன்பதா மாற சொல்லுது. இதெல்லாம் குடும்பத்துக்கு அடங்கக்கூடியதா? என் தலையில கெட்டனா நீ கூட்டிட்டு வந்திருக்கியான். வரட்டு இன்னைக்கு என் மொவன் எல்லாத்துக்கும் சேர்த்து இவளுக்கு ஒரு முடிவை கட்டிடுறேன். ஏக்கா, ஆ என்னக்கா ஒரே சத்தமா கேட்டு சண்டைய போட்டிய? இவ்வளோ வேற உடனே வந்துருவாளுவ. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம். இல்லை ஏன் கேட்டேனா, வெளியே இருந்து கேட்கும்போது நீங்களும் சின்ன பொண்ணு மாறி மாறி சண்டை போடிய மாதிரி இருந்துக்கா, அதான் கேட்டேன், வேற ஒண்ணும் இல்லக்கா. வாங்கம்மா இங்க இருந்து, உடனே வந்துருவாவ. அடுத்த வீட்டுல இருந்து கொஞ்சம் சத்தம் வந்துடக்கூடாது, உடனே சண்டையா மண்டையான்னு வந்துருவாவ. ஆமா, நேற்றுக்கு சண்டே இன்னைக்கு மண்டே, போதுமா? அம்மா போகாம எதுக்கு இவளுக்கு வீட்டுக்கு வந்தோம்? தேவைதான், மருமக கொடுத்தது இவளுக்கு தேவைதான். சரி வாரேன். வராத, அப்படியே போங்க. இந்த அவமானம் உனக்கு தேவையா? இன்னைக்கு என் மொபைல் வரட்டு, இந்த வீட்டுல அவ இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும், பாத்துக்கலாம். தெரிச்ச வச்சையா என்கிட்ட தெரிச்சிட்டு இன்னைக்கு இந்த பையன் வரட்டு, எவ்வளோ நேரம் ஆனாலும் இன்னைக்கு அவங்ககிட்ட சொல்லி கொடுத்துடணும். இன்னைக்கு அவ போயிட்டு வரட்டு வரட்டு வரட்டு. கொஞ்சம் கூட மாமியார்னு ஒரு மரியாதையும் கிடையாது, ஒரு பயமும் கிடையாது. இப்படிப்பட்ட உழுவைய எங்க இருந்ததோ இந்த பையன் கூட்டிட்டு வந்தான்னு எனக்கு தெரியல. நான் ஒரு வார்த்தை சொன்னா அவ மாறி 3 வார்த்தை சொல்லியா.
வீட்டு சத்தம் வெளியே கேட்காம கேட்காம நான் இருந்தேன். இன்னைக்கு இவ போட்ட ஆட்டத்துல பக்கத்து வீட்டு வரைக்காரி வந்து கேட்க வரா, என்ன சண்டையானி. இடுமான மரியாதை தெருவுக்கு போவாது. இன்னைக்கு வரட்டும் இந்த பையன்.
ம், என்ன பரோட்டா நடு வீட்டில் முடியும் பிரிச்சு போட்டு நிற்குது. ஓஹோ, வெயிட்டிங்கா? ம் ம் இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கலாம். வரட்டு வரட்டு.
வந்துட்டா எரும மாடு. இவ்வளோ நேரம் ஊரு ஃபுல்லா மேய்ஞ்சுக்கிட்டு இப்பதான் மாடு வீடை தேடி வந்திருக்கு.
அப்படியே நில்லு, நான் உட்காரேன். ம், காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
இதுல இந்த குறைச்சல் ஒன்றும் இல்லை. பாட்டு பாடியா பாட்டு.
கிளவி சும்மா விட்டா நல்லா இருக்காதே, ஏதாவது வம்பளந்தா தானே நல்லா இருக்கும். என்ன அத்தை வீட்டுக்குள்ள செருப்போட நிக்கிறிய?
உன் வேலை என்னமோ அதை பாரு. என் பையன் இந்த நேரம் வரக்கூடிய நேரம் சொல்லிட்டு என்ன ஐஸ் வைக்கலான்னு பாக்குறியா? ஐஸ்
வச்சுட்டாலும் வயசு ஆளையும் சைஸையும் பாரு. ம் ம் பார்க்க என்னத்தோ சொல்லணும். வேண்டாம் வேண்டாம்.
சொல்லுவானே, நீ சொல்லுவ. உனக்கு என்ன பார்த்தா அப்படி இப்படின்னு தான் தெரியும். என்ன வேணாலும் சொல்லு. என் பையன் இன்னைக்கு வரட்டு. காலையில என்கிட்ட என்ன ஆட்டம் ஆடுனா வரட்டு இன்னைக்கு அவன்.
ஆமா, நான் ஆடிக்கிட்டு இருக்கும்போது இவிய பாடிக்கிட்டு இருந்தாவ. என்ன குற்றம் சொல்லணும்னா எம்மா 8 ஊர் வாய் இவிய வாயில தான் இருக்கும். உடனே வந்துருவாவ. அவ அப்படியாக இவ இப்படியாகனே.
நான் என் போக்கில் தானே சும்மா தானே நின்னேன். சும்மா நின்னு நிக்க விடுவியா எப்படி? என் பிள்ளைகிட்ட தான் பேச நினைக்கேன், கண்ட கண்டவள்கிட்ட எல்லாம் பேச நிக்கல.
ஐயோ, குழவை வேற ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கே. ம், இவிய அவிய சொல்லி தான் நம்புவா போல இருக்கு. நம்ம தான் ஏதாவது ஆக்ஷன் போடணும். நான் இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல தானே, அதனால தானே என்னை இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துறிய.
தொடங்கிட்டா நடிப்ப. நீ நடி, உன் நடிப்ப என் பாசமானி பாத்துருவோம்ல. உன்னால எவ்வளவு நடிக்க முடியுமோ நடி.
ஆமா, உங்க எல்லாருக்கும் நான் நாளை எது நடிப்பாதான் தெரியும்.
நடிக்க தானே செய்யா? இந்த நடிப்பு பருப்பெல்லாம் என்கிட்ட வியாகாது. இப்படி நடிச்சு நடிச்சுதான் என் பையனை ஏமாத்தி வச்சிருக்கிய. அவன் வேணா நம்புவான், நான் நம்ப மாட்டேன்.
உங்களுக்கு எனக்கு எந்த பேச்சும் கிடையாது. இன்னைக்கு அவிய வரட்டு, முடிவெடுத்துடியே.
தெரியும்ல, தெரியும். உனக்கு எப்படா இங்க உள்ளதெல்லாம் சுருட்டி வாரி எடுத்துக்கிட்டு உன் அம்மைங்க வீட்டுல போய் செட்டில் ஆகலான்னு இருக்கியா. உன்னோட எல்லா நடிப்பும் எனக்கு தெரியும். நீ போறியெல்லாம் போய்கிட்டே இரு. என் பியாத்தியையும் என் மூனையும் கூட்டிட்டு போலான்னு மட்டும் நினைச்சாத, சரியா?
எம்மா, என்ன சின்ன பொண்ணு?
சும்மா இருப்பீங்களா நீங்க இப்போ?
கரெக்டு, ரெண்டு பேரும் ஏதோ சண்டை போட்டிருக்காவ. இப்ப வந்தோன்னே நம்மகிட்ட கொட்டி தீக்கலான்னு இருந்திருப்பாவ. ம் ம் வேண்டாம் வர்க்கீஸு, காது கேட்காத மாதிரியே மேலே போயிரு.
எங்கெங்க போறீங்க? இங்க ஒருத்தி கஷ்டப்பட்டுட்டு இருக்கியாளே, கண்டுட்டு காணாத மாதிரி போறிய.
போ, தலைவலியா இருக்கு, போய் ஒரு டீயை போட்டுட்டு வா, ரொம்ப தலைவலியா இருக்கு.
உங்களுக்கு தலைவலி எப்பவாதான் வருது, எனக்கு தலைவலி கூடவே இருக்குது.
பாத்தியால அவ என்ன சொல்லியா நீ?
ஏம்மா, நீங்களாவது ஒரு டீ போட்டு தாங்களாம்.
ஓஹோ மகாராணி, நீ சொல்லி ஒரு வேலையும் செய்ய மாட்டா. அவ செய்யாதோட நான் தான் செய்யணுமா? இரு, பெத்தவளுக்கு தானே தெரியும் பிள்ளை என்ன கஷ்டம். நீ நான் போட்டு எடுத்துட்டு வரேன்.
எதே அப்படியே எனக்கு ஒரு டீ.
வந்தேன்னா சுடு தண்ணியை வாயில ஊத்திடுவோம்ல, சும்மா இரு. டீ போடணுமாமே டீ.
பாத்தியலா, நீங்க நிற்கும் போதே உங்க அம்மா என்ன என்னெல்லாம் திட்டுதுன்னு, நீங்க இல்லாத என்ன என்னெல்லாம் திட்டுவான்னு பாத்துக்கிடுங்க.
ஏன் சின்ன பொண்ணு சிரிச்சுக்கிட்டு இருக்கியா? ஏற்கனவே பயங்கர தலைவலியா இருக்கு. போனி டீயை குடிச்சிட்டு வாரேன்.
ஏங்க நீங்களும் சூடாவாதுங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா?
எம்மா தாயே, தலை வேதனையா இருக்கு. டீயை குடிச்சிட்டு எல்லாத்தையும் கேக்கி என்னை இருக்க விடு.
என்ன இந்த மனுஷன் வந்ததும் வராததுமா இவ்வளோ சூடாவியாவ? ஒருவேளை நிஜமாவே தலைவலியா தான் இருக்கும் போல. முதல்ல டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பஞ்சாயத்தை தொடங்கலாம். டீயை குடிச்சிட்டு ரூமுக்கு வாங்க, பேசணும்.
நீ போ அம்மா முதல்ல. எப்பா நல்ல நேரம் தப்பிச்சே. கோவப்பட்டபடி நடிச்சதால ஆளுக்கு ஒவ்வொரு திசையா போனாவ. டீயை குடிச்ச அப்புறம் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. இவ ரெண்டு வரையும் ஒற்றுமையா ஒரே வீட்டுல விட்டுட்டு போறதான் தப்புன்னு நினைக்கேன். நாளைக்கு வேலை போகும்போது ரெண்டு பேரையும் ஒவ்வொரு ரூம்லயா வச்சு பூட்டிட்டு போயிடலாம். அப்பதான் எந்த பிரச்சனையும் வராது.
வர்க்கீஸு இங்க வா மக்கா, டீ ரெடி ஆயிட்டு வந்து குடி.
டீ குடிக்கும்போது அம்மா என்னெல்லாம் சொல்ல போறாவளோ. கடவுளே கடவுளே, வீட்டுக்கு வந்தாலும் இவ்விய ரெண்டுக்கு பிரச்சனை ஒரு நாளும் முடியாது. ஆ வரேம்மா.
ஏங்க டீயை எடுத்துட்டு இங்க வாங்க.
ஆ வரேன் சின்ன பொண்ணு.
டீ போட்டு வச்சிருக்கேன், அடுப்பங்கரை வாழ நீ.
டீயை எடுத்துக்கிட்டு இங்க வாங்க.
ஐயோ கடவுளே, தொடங்கிட்டாவ்ளா?
காப்பிய போட்டு வச்சுக்கிட்டு பையனை வாணி கூப்பிட்டானு வராமலே இருக்கியான். ஏ வர்க்கீஸு,
இந்தா வரேம்மா. ஏம்மா காப்பி போட்டுட்டீங்களா?
போட்டு வச்சுட்டு தானே வா வாணி கூப்பிட்டுட்டு இருக்கேன். நீ என்ன அவ பேச்ச கேட்டுட்டு அங்கேயே நின்றுட்டு இருக்கிய?
இல்லம்மா, நான் நீங்க கூப்பிட்டனும் உங்ககிட்ட தான் வந்தேன். ஏம்மா?
மோனே, இவ வந்து சரியே கிடையாது பாத்துக்க. எனக்கு இவ்வளவு சுத்தமா பிடிச்சல.
ஏம்மா என்னாச்சு?
என்ன ஆச்சா? இனி என்னதாம்பல ஆவணும்? வீட்டுல குனிஞ்சு நிமிந்து ஒரு வேலை செய்ய மாட்டேங்கியா. உள்ள நாள் ஃபுல்லவும் அடுத்த வீட்டுள்ளே போய் வாங்கி தின்னுட்டு திரியா. இதெல்லாம் நல்ல பழக்கமா சொல்லு? அப்படியா வீடு வீடா போவாத, அடுத்த வீட்டுல வாங்கி தின்னாத, வீட்டில் உள்ள வேலைகளை பார்த்துக்கிட்டு வீட்டிலே கெடன்னு சொன்னா அவளுக்கு நான் ஏதோ கொடுமைக்காரி மாதிரி அவளுக்கு கண்ணுக்கு தெரியும். இன்னைக்கு திருந்த நாளைக்கு திருந்தான்னு பார்த்து பார்த்து இது திருந்திய கேஸே கிடையாது பாரு.
நான் அவகிட்ட கேக்கேம்மா.
கேப்பா, எவ்வளவு நாள்ல கேட்டுட்டு இருப்பா? நானும் கொஞ்ச நாளாவே உன்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். எப்ப பார்த்தாலும் அடுத்த வீட்டுக்கு போறதுல இவ்வளவு என்ன ஒரு சந்தோஷம்? அடுத்த வீட்டுக்கு போறா, சரி போ, அப்படியாவது பேய் தோறன்னு விட்டா கூட சில நேரம் என்னம்மா பண்ணியா, நீ வேலையை கிளம்பணுன்னா டோரை பூட்டிக்கிட்டு ஃபோனை எடிக்கியா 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 ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்கியா. அது அம்மா கிட்ட இங்கே அப்படி நடக்குது இப்படி நடக்குது, என் மாமியார் என்னை அப்படி கொடுமைப்படுத்தியா இப்படி கொடுமைப்படுத்தியான்னு இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கியா. ஓவா சொல்லியதை அப்படியே உண்மைன்னு நம்பி அவளது ஆத்தாக்காரையும் கடந்து என்ன திட்டிக்கிட்டு கிடைக்கியா மக்கா, இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கியா பாரு.
இல்லம்மா, அவ அவிய அம்மிட்டனும் ஒன்றும் சொல்ல மாட்டா.
அப்ப நான் என்ன பொய்யா சொல்லியே? ஆ?
உங்ககிட்ட யாரு சொன்னா? அவ அம்மா கிட்ட சொல்லி குடிக்கியா நீ?
ஏன் நான் காதாலேயே கேட்டிருக்கேன்ல, அங்கே இங்கே நடந்துட்டு தெரியும் போது அவ உள்ள பேசி லைட்டா வெளியே கேட்டு, நான் ஒன்றும் ஒளிச்சிருன்னு கேட்கல, என் காதுல விழுந்ததை நான் உன்கிட்ட சொல்லியேன் மக்கா.
சரிம்மா, நான் என்ன ஏதுன்னு அவகிட்ட விசாரிக்கேன்.
எங்க இங்க வாரீங்களா?
ஆ வரேன் சின்ன பொண்ணு.
நீ இப்ப எங்கேயும் போண்டான். அவ பெரிய மகாராணி மாதிரி அங்க இருந்துகிட்டு வா போன்னு ஆர்டர் போட்டுட்டுனா நீ ஏன் ஓடியா? இங்க நில்லு. இது மட்டுமா மக்கா, சில நேரம் நான் டிவி பார்த்துட்டு இருப்பேன் பாரு, வந்த உடனே ரிமோட்டை எடுத்துக்கிட்டு அவளை பாட்டுக்கு சேனலை மாத்தியா. என் முதல்ல பார்த்துருந்த நான் என்ன கேனையா சொல்லு? சரி, நம்ம வர முன்னாடி அவ பார்த்துட்டு இருந்தாளே, அவ பார்த்துட்டு போட்டுன்னு கிடையாது பாரு, உடனே சேனலை மாத்திடுவா. ஏன்னா அப்ப என்ன தோணும்? சண்டை போட தோணுமா தோணாதா? நீ சொல்லு.
நான் அவகிட்ட கேட்கேம்மா.
கேக்கேன் கேக்கேன்னு சொல்லிட்டு என்ன கேப்பா? நீ ஃபர்ஸ்ட் சரியில்லை, உன்னை தரதுல தான் அவ திருந்துவா. மொட்டை மாடியல்ல துணியை காய போடியா, இப்ப வேற மழை சீசனு, போய் துணியை எடுன்னு சொன்னா என்ன பாக்கியா? ஏன் இவ போக மாட்டாளோன்னு இல்லை நினைப்புல. எனக்கு காலு சரியா இருந்தா நானே போய் எடுப்பேன் இல்லையா? வீடு பெருக்க மாட்டேங்கியா, ஒட்டடை அடிக்க மாட்டேங்கியா, பாத்திரம் தேய்ச்ச மாட்டேங்கியா, சமையல் செய்ய மாட்டேங்கியா, ஒரு வேலை குனிஞ்சு வந்து செய்யல. இவ இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தான்னு நினைச்சுக்க வர்க்கீஸு, அப்புறம் எனக்கு தெரியாது. அவ அவளுக்கு அம்மா வீட்டில் தான் போய் இருக்கணும் பாத்துக்க.
நான் அவகிட்ட சொல்லி விளக்கியம்மா.
அவ நீ வந்தோடனே இல்லாததையுமா பொல்லாததையும் சொல்லி தந்துக்கிட்டு ஒரு நீலி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு நிக்கியா. என்ன அப்ப நீ என்ன தானே தப்பா நினைப்பா? அந்த எண்ணமாக அவளுக்கு. உன் பொண்டாட்டி சொல்லி தானே நம்பாத, சரியா?
ஆ சரிம்மா.
இது மீறியும் இவ என் பேச்சை கேட்காம அடுத்த வீட்டுகளுக்கு போனான்னு நினைச்சுக்க, இவளை தேடி எவ்வளவு வரா தெரியுமா? அவளுக்கு சரியா கொடுத்து விட்டுருவேன்.
சரி, நான் சொல்லி விளக்கியம்மா.
எங்க இங்க வாங்க. நீ
அவ கூப்பிட்டுட்டே கிடக்கட்டு, நீங்க நெல்லு, சரியா?
கடவுளே, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஒரு பழி பண்ணிடுவாவ.
நான் காப்பி ஊத்தி வச்சிருக்கேன் மக்கா, நீ எடுத்து குடி, நான் இப்ப வாரேன்.
ம் சரிம்மா. சீக்கிரம் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்தது ஒரு குத்தமாய்யா. இவிய ரெண்டு பேரும் போர்க்களமா இருக்கே, போர்க்களமா?
கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், எங்க போனா இந்த மனுஷன்? என்ன கிழவிக்கு முகத்துல இப்படி ஒரு ஆனந்தம், அதுவும் புதுசா இருக்கு. ஏதோ முகத்துல ஒரு மாற்றமே தெரியுது. என்னத்த போட்டு கொடுத்தான்னு தெரியலையே. ஏங்க
என்ன என்னடா இந்த பக்கம்?
ஏன் ஒரே இழிப்பும் களிப்புமா இருக்கு? என் மாப்பிள்ளைகிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் எல்லாம் போட்டு கொடுத்தாச்சோ?
நான் எதுக்குன்னா இல்லாததையும் பொல்லாததையும் சொல்ல போறேன். நடந்ததை சொன்னேன், உண்மைய சொன்னேன்.
ஆ, பெரிய ரஜினி நினப்பு. ஆளப்பாரு, இருக்கிறது தூள் சொர்ணாக்கா மாதிரி, இதில் பேசுறது பெரிய வீர டயலாக்கு.
நீ இனி என்ன சொன்னாலும் என் பையன் நம்ப மாட்டான். அவன் எப்பவும் அம்மா பக்கம்தான். பாப்போமா?
ஓஹோ, அப்படி ஒரு நினைப்பு வேற இருக்கோ. ஆ, அம்மா பக்கம் அம்மா பக்கம். எப்படி சொன்னாவி எப்படி நம்புவனு எனக்கு தெரியும். பார்த்துக்கலாம்.
பாத்துருவோம்ல. நீ சொல்லி அவன் நம்பியானா நம்பலையா? நீ யாருகிட்ட விளையாடியா?
அட அத்தை, நீங்க படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர் ஆகும். பார்த்துக்கலாம் யாரை சொல்லி அதை நம்பியாவணி.
போன போன புத்தி கெட்டவளே, இன்னும் அப்படியே நம்பிக்கிட்டு இரு. பாப்போம்.
பார்க்கத்தானே போறேன். பார்க்கலாம் பார்க்கலாம். ஏங்க
போட்டு போட்டு, அவன் எப்பவும் அம்மா பிள்ளை தாம்னா போ.
ஷப்பா, தலைவேதனைக்கு ஒரு நல்ல டீ குடிச்சாச்சுப்பா. ஸ்ட்ராங்கா அம்மா போட்டு கொடுத்தாவ. நல்லா இருந்துச்சு. நீ குடிக்கல சின்ன பொண்ணு? ம்.
ஆ ஆ ஏன்னா உங்க அம்மா எனக்கும் சேர்த்துலையே போட்டாவ. உங்க அம்மா உங்களுக்கு வேணா தனியாலே போட்டு தருவாவ. சரியான பிசுனாரி பொம்பளையாகும் உங்க அம்மா.
உனக்கு வேணா நீ போட்டு கொடுக்க வேண்டியதானே, எதுக்கு அம்மையை குறை சொல்லிட்டு இருக்கியா?
இப்போ நான் உங்ககிட்ட கேட்டேனா? ஆ, உங்கள் அம்மையிட்ட போட்டு தர சொல்லுங்க. நீங்கள் தான் கேட்டிய, நீ ஏன் குடிச்சிருக்க வேண்டியதானே நீ, அதனால தான் சொல்லி. மற்றபடி உங்கள் அம்மா அரை லிட்டர் பால் வாங்கி அதில் 3 லிட்டர் தண்ணி வச்சு காய்ச்சி அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
யா ஹா ஹா, போதும் போதும். எங்க அம்மையை குறை சொல்ல விட்டுட்டா நல்லா தான் குறை சொல்லுவா, சும்மா இரு.
ஆமாம், உங்களுக்கு கொஞ்சம் நெஞ்ச கொழுப்பாக இருக்குது, கொஞ்சம் நெஞ்ச கொழுப்பு. எவ்வளோ கொழுப்பு இருந்துச்சுன்னா நான் இங்கே வாங்கன்னு கூப்பிடி நீங்கள் உங்கள் பாட்டுக்கு டீ குடிக்க உங்கள் அம்மை பின்னாடி போறிய.
பின்ன என்ன சின்ன பொண்ணு, ஒரு டீ போட்டு தானி உன்கிட்ட கேட்டேன், நீ போட்டு தர மாட்டேன்னு சொன்னா அம்மா போட்டு தந்தாவ. எனக்கு தேவை டீ, யாரு போட்டா என்ன, நான் போய் குடிக்க போனேன். இதெல்லாம் குற்றமா சொல்லிட்டு இருக்கியா?
பொண்டாட்டி ஒரு பெரிய பிரச்சனையே உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கியா. நீங்கள் அது என்ன யாதுன்னு கேட்காம உங்களுக்கு டீ தான் முக்கியமோ? பொண்டாட்டியை விட டீ தான் முக்கியமோ?
ரெண்டும் டீ தானே சின்ன பொண்ணு, எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு?
ஆ, இந்த மொக்க ஜோக்கெல்லாம் அடிக்காதுங்கண்ணா. இங்க வர ஆத்திரத்துக்கு உங்க அம்மா என்னை பற்றி நல்லா பற்ற வச்சிருப்பாவளே.
எங்க அம்மா உன்னை பத்தி ஒன்றும் சொல்லல, நீ வேற வேற ஏதாவது இருக்குன்னா போய் பாரு போ.
சொல்லுங்க, உங்க அம்மா என்னை பற்றி என்ன சொன்னாவ? ஆ,
ஏய் அம்மா, அதான் சொல்லியே இல்லையா சின்ன பொண்ணு, ஒன்றும் சொல்லலை. நீ திரும்ப என்ன சொன்னாவ என்ன சொன்னாவன்னு கேட்டா என்னத்த நான் சொல்லதுக்கு? அம்மா எதுவும் சொல்லலை, சும்மா தான் இருந்தாவ.
ஓஹோ, ஒன்றும் சொல்லாம தான் ரெண்டு பேரும் அடுப்புங்கிறல அரை மணி நேரம் பேசிட்டு இருந்தீங்களோ? அரை மணி நேரம்.
அம்மைக்கும் பையனுக்கும் ஆயிரம் இருக்கும், அதெல்லாம் அவங்ககிட்ட சொல்ல முடியுமா? அம்மா உன்னை பத்தி ஒன்றும் சொல்லலை, விடு.
ஆமாம் ஆமாம், உங்கள் அம்மா என்னை பற்றி ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டாவ. இதெல்லாம் நம்பணும். ம், நம்பிட்டேன் நம்பிட்டேன். நான் உங்கள் அம்மா என்ன எல்லாம் பண்ணியாவ தெரியுமா? சரியான குசும்பு பிடிச்ச பொம்பளையாக உங்கள் அம்மா.
என்ன சின்ன பொண்ணு பேசியா? எங்க அம்மையை பத்தி என்கிட்டயே தப்பு தப்பா சொல்லி தர பாக்குறியா?
ஆ ஆ, தப்பு தப்பா சொல்லி தந்துட்டாலும் உங்கள் அம்மா என்ன பண்ணியாவ தெரியுமா? காலையில் பிள்ளைய ஸ்கூலுக்கு வேன் ஏற்றி விட போறேன்னுட்டு போறாவ. போயிட்டு உள்ள பஞ்சட்டை கிளவியல்கிட்ட எல்லாம் பேசி சிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வரவே லேட் ஆகுது.
அவிய அவிய வயசுல உள்ளவியல்ட்ட பேசி சிரிச்சதுல உனக்கு என்ன சின்ன பொண்ணு போறாம பேசி சிரிச்சுட்டு போட்டு
பேசி சிரிச்சிட்டு போட்டு உங்கள் அம்மா, எனக்கு அதில் எந்த பொறாமையும் கிடையாது. பேசி சிரிச்சவையே என்னை பற்றி பேசக்கூடாது. ஃபுல் அண்ட் ஃபுல் என்னை பற்றி மட்டும்தான் அங்கே கதை நடக்குது தெரியுமா?
அப்படின்னு வாங்கிட்ட யார் சொல்லி தந்தா?
இந்த ஊரில் உங்கள் அம்மா யாருக்கிட்ட என்னத்தை போய் பற்ற வச்சாலும் அது என் காதுக்கு வரும், எனக்கு தெரியும். உங்கள் அம்மா இப்படி தான் போய் சொல்லிட்டு இருக்காவ.
இப்படி எல்லார்ட்டையும் என்னை பற்றி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு வீட்டில் வந்துக்கிட்டு நான் ஏதாவது பார்த்துக்கிட்டு இருப்பேன். உடனே சீரியல் பார்ப்பேனே. சரி, நேற்றுக்கு ராத்திரி தான் நீ சீரியல் பார்த்துருக்கியா? மறுபடியும் அதை காலையில் போடுவோம் தெரியுமா? அதையும் முதல்ல இருந்தே பாக்கியவ. ஒரு நேரம் கூட அந்த ரிமோட்டு என் கையில் தரதே கிடையாது தெரியுமா? உங்கள் அம்மா ஃபுல் அண்ட் ஃபுல் அவியலையே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கியாவ.
இப்ப அதுக்கு நான் என்ன சின்ன பொண்ணு பண்ணணும்னு சொல்லுதிய? வேணா, ரெண்டு ரிமோட்டை வாங்கி தரேன். ஆளுக்கு ஒன்னொன்னா ஒவ்வொரு சைடுல இருந்தா ப்ரெஸ் பண்ணிட்டு இருங்க.
இனி அதை தான் பண்ண போகிறேன். இனி உங்கள் அம்மா நான் டிவி பார்த்துட்டு போது இடையில வந்துச்சுன்னு வச்சுடுங்க, எல்லா செட்டா பாக்ஸையும் கலச்சி உடச்சி தள்ளிடுவேன். சும்மா கிழவிக்கு தின்னுட்டு இருக்க முடியாமல் என்கிட்ட அதை செய் இதை செய், சும்மா அங்கேயும் சும்மா நடந்துடக்கூடாது, வீட பேருக்கு முத்தத்தை பேருக்கு மேலே துணியை காயப்படு, துணி காய்ச்ச மடிச்சவ, அதை பண்ணி இதை பண்ணுன்னு சொல்லி நொட்டம் சொல்லிக்கிட்டே இருக்கு.
எல்லா வேலையும் நான் செய்ய வேண்டியதானே? அம்மா செய்யவில்லையா? உனக்கு செய்ய என்ன?
ஏன் நான் செய்யலை நீங்கள் பார்த்தீங்களா?
நீ செய்ய இல்லடி நான் சொல்லல சின்ன பொண்ணு. ரெண்டு பேருமா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து செய்யலாம் இல்லையா? அதைத்தான் சொல்லி.
யாரு உங்கள் அம்மாக்கிட்டேயா? உங்கள் அம்மாக்கிட்டெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தால் நான் வாழ்நாள் ஃபுல்லாக தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதெல்லாம் என்னால் முடியாது.
ஏன் இப்ப நீ என்னத்த சொல்ல வர்றா?
சும்மா சும்மா உங்கள் அம்மா என்ன ஏன் அம்மையை விட்டு போப்போன்னு சொல்லுது, இதெல்லாம் தப்பு இல்லையோ? நீங்கள் இப்போ கேப்பெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
எம்மா தாயலே, உங்க ரெண்டு பேரையும் கையெடுத்து கும்பிடி, என்ன கொஞ்ச நேரம் இருக்க விடுவீங்களா மாட்டீங்களா?
என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. உங்கள் அம்மாகிட்ட நீங்கள் கேட்டு எனக்கு காலையில் உள்ள ஒரு நல்ல பதிலை தரணும், சரியா? என்கிட்ட டார்ச்சர் பண்ணக்கூடாது, அதை பண்ணி இதை பண்ணி உங்கள் அம்மா எதுவும் பண்ணக்கூடாது சொல்லிடுங்க.
அப்புறம் வேற என்னத்த?
நான் என்ன உங்ககிட்ட கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? உங்கள் அம்மா ஒழுங்காக இருக்க சொல்லுங்க, சரியா? என் விஷயத்தில் தலையிடக்கூடாது.
ஒரு விஷயம் வேணா பண்ணி, நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருங்க, நான் வேணா எங்கேயாவது போயிறேன். இதுதான் என்னால இப்போதைக்கு பண்ண முடியும்.
ஏங்க ஏங்க என்ன இந்த மனசு பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு? நான் கேட்ட கொஸ்டினுக்கு இது ஆன்சர் இல்லையே. இதை இப்படியே விடக்கூடாதே, சும்மா போய் கேட்போம். எங்க எஸ்கேப் ஆகுறீங்க? எஸ்கேப்பு இந்த வாரேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.